எப்பொழுது கூறப்பட்டது? அமெரிக்காவில் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கிறிஸ்தவ மத கோட்பாடுகளை எதிர்த்த மக்கள் கூட்டத்தை விமர்சிக்க கூறப்பட்டது. அவர்கள் புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள். ஆரம்பத்தில் சபையினர் விசுவாசித்தது பைபிள் என்பது தேவனிடத்திலிருந்து வந்த செய்தி. இந்த புரோட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கூறியது என்னவென்றால், பைபிள் மட்டுமல்ல, பைபிளின் ஒவ்வொரு வார்த்தையும் தேவனிடத்திலிருந்து தான் வந்தது என்றார்கள். யாராவது ஒருவர் பைபிளில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் தேவனிடத்திலிருந்து தான் வந்தது என்று நிரூபித்தால் அது ஒரு நல்ல இயக்கம்தான். இன்னொரு புறம் பார்த்தோமேயானால், யாராவது ஒருவர் பைபிளில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் தேவனிடத்திலிருந்து வரவில்லை என்று நிரூபித்தால் அது ஒரு நல்ல இயக்கம் அல்ல. அடிப்படைவாதிக்கு அர்த்தத்தை ஆக்ஸ்போர்ட் அகராதியில் பார்த்தோமேயானால், அதில் எந்த ஒரு மனிதனும் ஒரு மதத்தின் பழங்கால கொள்கைகளையும் போதனைகளையும் வலுவாமல் கட்டுப்பாடாக கடைபிடித்து வருகிறானோ அவன்தான் அடிப்படைவாதி என்று சொல்கிறது. புதிதாக வெளியிடப்பட்ட அகராதியில் பார்த்தோமேயானால் அதில் சில மாறுதல்கள். அதில் கூறப்படுகிறது, எந்த ஒரு மனிதன் ஒரு மதத்தின் பழங்கால கொள்கைகளையும் போதனைகளையும் வலுவாமல் கட்டுப்பாடாக கடைபிடிக்கிறானோ அவன்தான் அடிப்படைவாதி. குறிப்பாக இஸ்லாம். குறிப்பாக இஸ்லாம் என்ற வார்த்தை புது அகராதியில் சேர்க்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் என்ற வார்த்தையை நீங்கள் கேட்டவுடனே அவன் ஒரு அடிப்படைவாதி, அவன் ஒரு தீவிரவாதி, பயங்கரவாதி என்று நீங்கள் நினைத்து விடுகிறீர்கள். ஆகவே பல முஸ்லிம்கள் தங்களை காத்துக்கொள்ள நான் அடிப்படைவாதி அல்ல, தீவிரவாதி அல்ல என்கிறார்கள். நான் சொல்கிறேன், நான் ஒரு தீவிரவாதி. தீவிரமாக நீதியை கடைபிடிப்பவன், நேர்மையை கடைபிடிப்பவன், தீவிரமாக அன்பு செலுத்துபவன், அமைதியாக இருப்பவன். தீவிரமாக நீதியை கடைபிடிப்பதில் என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரிய வேண்டும். உண்மையாக, அன்பாக, கருணையாக இருப்பது தவறா? நீங்கள் பாதி நீதியானவராக இருக்க முடியாது. உங்களுக்கு பயன் இருந்தால் நீதியை கடைபிடிப்பீர்கள், இல்லை என்றால் கடைபிடிக்க மாட்டீர்கள். தீவிரமாக நீதியை கடைபிடிக்க வேண்டும். நமது மார்க்க வேதமான குரானில் எல்லாம் வல்ல அல்லாஹ் நீங்கள் முழுமையாக நீதியை செலுத்துபவராக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். உங்களுக்கு வேண்டும் என்னும் பொழுது நீதியை கடைபிடிப்பதும், இல்லை என்றால் இல்லை என்றும் இருக்கக்கூடாது. நான் எந்த ஒரு மனிதனையும் பார்த்து கேட்கிறேன், நான் நீதியாக இருப்பது தவறா? உண்மையாக இருப்பது தவறா? அமைதியை விரும்புவது தவறா? நேர்மையாக இருப்பது தவறா? நாம் தீவிரமாக இருக்க வேண்டுமானால் நல்ல வழியில் இருக்க வேண்டும். யாராவது என்னை தீவிரமானவன் என்று சொன்னால், ஆம், நான் ஒரு தீவிரமான முஸ்லிம். ஒரு தீவிரமான முஸ்லிம் தான் நல்ல முஸ்லிமாக இருக்க முடியும், இல்லை என்றால் இருக்க முடியாது. ஆனால் இந்த வார்த்தைகளை வைத்து அவர்கள் விளையாடுகிறார்கள். வார்த்தையின் பொருள் மாறுகிறது. நாம் அவர்களுக்கு எதிராக பொருளை திருப்பி விட வேண்டும். நம்மால் குரானின் ஒரு பகுதியை மட்டும் கடைபிடிக்க முடியாது, முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். சூரா அல் பக்ரா அத்தியாயம் 2 வசனம் 208 அல்லாஹ் சொல்கிறான்,
ادخلوا في السلم كافة.
இஸ்லாத்தில் நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இன்று முஸ்லிம்கள் பயங்கரவாதி என்று அழைக்கப்படுகிறார்கள். பயங்கரவாதி என்பதற்கு பொருள் என்ன? பயங்கரவாதத்தை நிகழ்த்துபவன். உதாரணத்திற்கு ஒரு குற்றவாளி காவல் அதிகாரியை பார்த்தால் பயப்படுகிறார். அந்த குற்றவாளியை பொறுத்தவரை காவல் அதிகாரி தான் பயங்கரவாதி.
இந்த அடிப்படை பின்னணியில் என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒவ்வொரு முஸ்லிமும் பயங்கரவாதியாக இருக்க வேண்டும். ஒரு குற்றவாளி முஸ்லிமை பார்த்தால் பயப்பட வேண்டும். கற்பழிப்பவர்கள் முஸ்லிம்களை பார்த்தால் பயப்பட வேண்டும். திருடுபவர்கள் முஸ்லிமை பார்த்தால் பயப்பட வேண்டும். எந்த ஒரு சமூக விரோதியாக இருந்தாலும் முஸ்லிமை பார்த்தால் பயப்பட வேண்டும். அதுதான் குரானில் சூரா அல் அன்ஃபால் அத்தியாயம் 8 வசனம் 60 சொல்லியிருக்கிறது. ஒரு சமூக விரோதியின் மனதில் அச்சத்தை ஏற்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறது. அப்பாவிகள் உயிரை எடுப்பவர்களின் மனதிலும் மனித நேயத்தின் விரோதிகளின் மனதிலும் அச்சத்தை ஏற்படுத்துங்கள் என்று குரான் சொல்லுகிறது. எனக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு பயங்கரவாதியின் பொருள் அப்பாவி மக்களை பயமுறுத்துபவன் தான். இந்த அடிப்படையில் எந்த முஸ்லிமும் அப்பாவி மக்களை பயமுறுத்தவே கூடாது. அது இஸ்லாமில் தடுக்கப்படுகிறது. நமக்கு தெரியும், பல நேரங்களில் இரண்டு பெயர் கொண்டு வழங்குவார்கள். ஒரே மனிதனுக்கு ஒரே செயலுக்காக வழங்குவது உண்டு. 60 ஆண்டுகளுக்கு முன்னால் பாரதத்தை ஆங்கிலேயர்கள் ஆண்டு வந்த பொழுது பல இந்தியர்கள் நமது நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடினார்கள். இப்படி பாடுபட்ட இந்தியர்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்று அப்பொழுது அழைத்தார்கள். இந்தியர்களான நாம் அவர்களை சுதந்திர போராட்ட வீரர்கள், தேசபக்தர்கள் என்று அழைக்கிறோம். பார்த்தீர்களா, செயல் ஒன்று, பெயர்கள் இரண்டு. நாம் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கருத்தை ஒப்புக்கொண்டோமேயானால், அவர்களுக்கு இந்தியர்களை ஆள உரிமை இருந்தது என்றால் இவர்களை நாம் தீவிரவாதிகள் என்று தான் அழைக்க வேண்டும். ஆனால் நாம் இந்தியர்களின் கருத்தை ஒப்புக்கொண்டோமேயானால், ஆங்கிலேயர்கள் இங்கு வியாபாரம் செய்யதான் வந்தார்கள், அவர்களுக்கு நம்மை ஆள உரிமை இல்லை என்றால் இவர்களை நாம் தேச பக்தர்கள் என்று தான் அழைக்க வேண்டும். இதே ஆங்கிலேயர்கள் பகத்சிங்கையும் சந்திரசேகர் ஆசாதையும் சுபாஷ் சந்திர போஸையும் பயங்கரவாதி என்றார்கள். நாம் ஒப்புக்கொள்வோமா? இல்லவே இல்லை. ஆங்கிலேயர்கள் சொல்வதற்காக, அமெரிக்கர்கள் சொல்வதற்காக நாம் ஒப்புக்கொள்வோமா? தேவையில்லை. நாம் நீதிக்காக போராட வேண்டும். அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள். அதனால் நாம் எந்த ஒரு மனிதனுக்கும் பெயரிடுவதற்கு முன்னால் அவன் எதற்காக போராடுகிறான் என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும். உலக வரலாற்றில் இது போன்ற பல உதாரணங்கள் உள்ளன. நேரம் இல்லாத காரணத்தால் அமெரிக்க புரட்சியை பற்றி நான் ஒரே ஒரு உதாரணத்தை எடுத்துச் சொல்கிறேன். இந்த சம்பவம் 19வது நூற்றாண்டில் நடந்தது. நமக்கு தெரியும், 1875 அமெரிக்க புரட்சியின் பொழுது பல அமெரிக்கர்கள் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். அங்கு ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். சுதந்திரத்திற்காக போராடிய இவர்களை ஆங்கிலேயர்கள் பயங்கரவாதிகள் என்று அழைத்தார்கள். பயங்கரவாதிகளில் முதல் இடத்தில் பெஞ்சமின் பிராங்க்லினும் ஜார்ஜ் வாஷிங்டனும் இருந்தார்கள். நமக்கு தெரியும், இவர்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்று அழைத்தது. ஜார்ஜ் வாஷிங்டன் தீவிரவாதி நம்பர் 1 இருந்தார். அதன் பிறகு அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார். முதலாவது பயங்கரவாதியாக இருந்த அவர் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்கிறார். அவர்தான் ஜார்ஜ் புஷ் உள்பட பல ஜனாதிபதிகளுக்கு முன்னோடியாக விளங்கினார். யோசித்து பாருங்கள், ஆங்கிலேயர்கள் பயங்கரவாதி என்று அழைத்த அவர் இன்று கூட்டணியாக நண்பர்களாக இருக்கிறார்கள். நேரத்திற்கு ஏற்றாற்போல் எல்லாமே மாறுகிறது. வரலாற்று பின்னணிக்கு ஏற்றாற்போல், இடத்திற்கு ஏற்றாற்போல். நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் வைக்கும் பெயர் நிரந்தரமாகி விடுகிறது. அதாவது அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் இன்று அமெரிக்கர்கள் அதிகாரம் படைத்தவர்களாம். மீடியா அவர்கள் கையில் உள்ளது. யாரை அவர்கள் பயங்கரவாதி என்று அழைத்தாலும் நிரந்தரமாகி விடுகிறது. இதுதான் உண்மை.
நான் டிசம்பர் 2001 ஆஸ்திரேலியாவுக்கு சென்றிருந்தேன். செப்டம்பர் 11 கழிந்து 2 மாதங்கள் ஆகியிருக்கும். என்னுடைய முதல் சொற்பொழிவு பெர்த் மாநிலத்தில் இஸ்லாமின் பார்வையில் ஜிஹாதும் தீவிரவாதமும் என்பதுதான் தலைப்பு. அந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் முதல் கேள்வி கேட்டது யார் தெரியுமா? அந்நகரின் அமெரிக்க தூதரக அதிகாரி. அவர் கேட்ட முதல் கேள்வி, டாக்டர் நாயக், நீங்கள் ஒசாமா பின் லாடனை தீவிரவாதி என்று கருதுகிறீர்களா? அதற்கு நான் பதிலளித்தேன், ஒசாமா பின் லாடனை பொறுத்தவரையில் எனக்கு தெரியாது, நான் அவரை சந்தித்ததில்லை, அவரை விசாரித்ததில்லை, அவர் என் நண்பனும் இல்லை, பகைவனும் இல்லை. CNNும் BBCயும் கொடுத்த செய்தி தொகுப்பை வைத்து என்னால் பதில் சொல்ல முடியாது என்று பதிலளித்தேன். BBCயும் CNNும் கொடுத்த செய்திகளை வைத்து சொல்ல வேண்டும் என்றால் வேறு வழியே இல்லை, அவரை பயங்கரவாதி என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் குரானில் சூரா அல் ஹுஜுராத் அத்தியாயம் 49 வசனம் 6 என்ன சொல்கிறது என்றால், நமக்கு ஒரு விஷயம் கிடைத்தால் அதை தீர விசாரித்து விட்டுதான் மற்றவர்களிடம் சொல்ல வேண்டும் என்று. அதனால் நான் சொல்ல